அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெண்கள் இமாமத்து செய்யலாமா? பெண்கள் வந்து பெண்களுக்கு தொழுவிக்கலாமா அல்லது தன்னுடைய குடும்பத்தினர்களுக்கு தொழுவிக்கலாமா? கடந்த உரைகள்ல நாங்க சுருக்கமாக பெண்கள் வந்து இமாமத்து செய்ய முடியாது அப்படிங்கிறத நாங்க மொட்டையாக ஒரே வார்த்தையில சொல்லியிருந்தோம். அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்ல சொல்லலாம், அர்ரிஜாலு கவ்வாமுன் அலன் நிசா, ஆண்கள் வந்து பெண்களை நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள், ஆண்கள் தான் தொழுவிக்கணும் அப்படின்னு நம்ம பொதுவாக சொல்லியிருந்தோம். அதுல இருந்து ஒரு சில சகோதரர்கள் வந்து கொமெண்ட்ஸ்ல சில கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க. அதாவது நீங்க சொன்னது வந்து ஆட்சி அதிகாரத்துக்குரிய வசனம் தானே, ஆண்கள் தான் அதிகாரத்தில் இருக்கணும், ஆட்சி செய்யணும், குடும்ப பொறுப்பாளராக இருக்கணும், அது பெண்கள் தொழுகை நடத்துறதுக்கு பொருத்தம் இல்லையே, இது சம்பந்தமா என்ன சொல்றீங்க அப்படின்னு ஒரு சில வந்து அவங்களுடைய சந்தேகத்தை கிளப்பி இருக்கிறாங்க. ஆனா உண்மையிலே வந்து அந்த வசனம் வந்து பொதுவா எல்லா விஷயத்துக்கும் தான். ஏன்னா அந்த ஆட்சி அதிகாரம்ங்கிறது வந்து அதுல முக்கியமான ஒரு விடயம் தான் இமாமத்துங்கிறது. பொதுவாக இஸ்லாமிய ஆட்சி இருக்குமா இருந்தால் அந்த ஆட்சியாளர் தான் இமாமத்து செய்கிறவராக, ஜும்மா பிரசங்கம் செய்கிறவராக அவர் தான் இருப்பார், அவர் தான் இமாமாக இருப்பார். அது பொதுவானதுதான். இருந்தும் அந்த சந்தேகத்தை வந்து அவங்க கேட்டதுனால அது சம்பந்தமான சில விளக்கங்களை நாங்க பார்ப்போம். இந்த விஷயத்துல வந்து பெண்கள் இமாமத்து செய்யலாமா அப்படிங்கிற அந்த விஷயத்துல வந்து பொதுவாக ஆரம்ப காலத்திலேயே இமாம்களுக்கு இடையில ஒரு சர்ச்சைகள் இருந்துகிட்டு தான் இருக்குது. அது வந்து وقد اختلف أهل العلم في هذا الباب فرأت طائفة أن تقوم المرأة للنساء. அதாவது இதுல வந்து ஆரம்ப காலத்திலேயே வந்து அறிஞர்களிடத்துல வந்து பெண்கள் வந்து ஜமாத்து நடத்தலாமா இமாமத்து செய்யலாமாங்கிறதுல ஒரு கருத்து முரண்பாடு இருந்துகிட்டு தான் இருக்கிறது. ஃபராத் தாயிஃபத்துன் அன் தகூமல் மர்அத்து லின்னிசா, அதாவது ஒரு சிலர் வந்து பெண்கள் வந்து ஜமாத்து நடத்தலாம் அப்படிங்கிறத வந்து ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்களும் உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அவர்களும் இவங்க ரெண்டு பேருமே வந்து உம்மையல் முஃமினீன்னு சொல்லுவாங்க, மூமின்களினுடைய தாய்மார்கள், நபிகளுடைய மனைவிமார்கள் இல்ல ரெண்டு பேர் தான் இந்த ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்களும் உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அவர்களும். இந்த ரெண்டு நபி தோழிகளும் வந்து அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவிமார்களாக இருக்க ரெண்டு பேரும் வந்து ஜமாத் தொழுகை நடத்தினதாக சில அறிவிப்புகள் இருக்கிறது. அந்த அறிவிப்புகளின் அடிப்படையில ஒரு சிலர் வந்து ஜமாத் நடத்தலாம் அப்படி என்று ஒரு சிலர் சொல்லி இருக்கிறாங்க. அந்த அறிவிப்புகளினுடைய உண்மை நிலை, அந்த ஹதீதுகளுடைய தன்மைகளை பற்றி தான் நாங்க பின்னால பார்க்க போறோம். அதே நேரத்துல இந்த கருத்துல அத்தா சுஃபியான் சௌரி, அவுசாயி, இமாம் ஷாஃபி, இமாம் அஹமது, இஸ்ஹாக், அபூ சௌர் ரஹ்மஹமுல்லா இவர்களும் வந்து இந்த கருத்துல வந்து ஒரு சுன்னத்தான தொழுகையை வந்து பெண்களுக்கு பெண்கள் தொழுவிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்துல வந்து அவர்களுக்கும் ஒரு சில கருத்துக்கள் இருக்கிறதாகவும் குறிப்பிடப்படுகிறது. ஆனால் வந்து ஒரு சிலர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, லா தஉமுல் மராத்து ஃபி ஸலாத்தி மக்தூபா வலா நாஃபிலா. ஒரு சிலர் சொல்றாங்க பெண் வந்து ஃபர்லான தொழுகையாக இருந்தாலும் சரி சுன்னத்தான தொழுகையா இருந்தாலும் சரி இதை வந்து பெண்கள் யாருக்குமே தொழுவிக்க முடியாது அங்கு அப்படிங்கிறதுல இமாம்கள் முந்தின காலத்து இமாம்கள் வந்து உறுதியாக இருக்கிறாங்க. சுலைமான் இப்னு யசார், ஹசன் பசரி இவங்கெல்லாம் இந்த கருத்திலேயே இருக்கிறத நாங்க பார்க்கலாம். அதே மாதிரியாக உமர் பின் அப்துல் அசீஸ் அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஒரு ஹதீஸ், அவர் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய அடிமை நாஃபி என்கிறவர். இந்த நாஃபி மௌலா இப்னு உமர், இப்னு உமருடைய ஒரு அடிமை தான் நாஃபி என்கிறவர். அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, லா ஆலமுல் மர்அத்து தஉமுன் நிசா, பெண்களுக்கு வந்து பெண்கள் வந்து ஜமாத்து தொழுகை தொழுவிக்கக்கூடியதாக எந்த ஒரு செய்தியை நான் அறிய மாட்டேன், அப்படி ஒன்றும் கிடையாது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, பெண்கள் வந்து யாருக்குமே தொழுகை நடத்த மாட்டாங்க. லா என்பகலில் மராத்தி அந்த அந்த உம்மல்ல அஹதன், யாருக்குமே பெண்கள் வந்து தொழுவிக்க முடியாது அப்படிங்கிற கருத்தை இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க. அதே மாதிரியாக ஹனஃபி மதுஹபுக்காரர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னு சொன்னால், பெண்கள் தொழுகை நடத்த இயலாது. அப்படியே பெண்கள் தொழுகை நடத்த இயலாதான் ஃபைன் ஃபாலத், அப்படி தொழுகை நடத்தினாங்கன்னு சொன்னா அந்த தொழுகை வந்து பாழா போகாத, அதுக்கு கூலி இருக்கும். அப்படி தொழுகை நடத்தினாலும் சஃப்புல முன் சஃப்புல நடுவுல நிக்கணும் அப்படிங்கிறது அவருடைய ஒரு கருத்தாக இருக்கிறது. இதே மாதிரியாக வந்து ஆஹ் அவங்க சொல்லும் போது பெண் வந்து ஃபர்லு தொழுகையை வந்து என்ன செய்யலாது, இமாமத்து செய்ய இயலாது. அப்படி செய்யறதாக இருந்தாலும் சுன்னத்து தொழுகை தான் செய்யணும் அப்படிங்கிறதுல ஒரு சில கருத்துக்களை அவங்க சொல்லக்கூடியதாக நாங்க பார்க்கலாம். இப்படி இமாம்களுக்கும் முன்னைய அறிஞர்களுக்கும் இடையில வந்து இப்படி பல கருத்துக்கள் இருக்கக்கூடியதாகத்தான் இருக்கிறது. இப்ப நாங்க இது சம்பந்தமாக வரக்கூடிய ஹதீதுகளை நாங்க பார்த்துட்டோம்னு சொன்னால், பொதுவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல வந்து பெண்கள் வந்து பள்ளிவாசலுக்கு வரக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. ஆனா அவர்களுக்கு அது கடமை இல்லாம தான் இருந்துச்சு. அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடியதாக இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக, லா தம்னஉ இமா அல்லாஹ் மசாஜித் அல்லாஹ், ஆஹ் பெண்கள் வந்து பள்ளி வாசலுக்கு வரப்போறேன் என்றால் அதை தடுக்காதீர்கள் அப்படி என்று நபி அவர்கள் சொன்னதை அவர் அறிவிக்கிறாரு. இது புகாரி கிரந்தத்துல பதிவாயிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். அப்ப அதே மாதிரியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஹைரு சுஃபூஃபி ரிஜாலி அவ்வலுஹா வ ஷர்ருஹா ஆஹிருஹா. ஆண்களுடைய ஜமாத் தொழுகையில ஆண்கள் நிக்கக்கூடிய இந்த சஃப் இருக்கு தானே, இந்த சஃப்ல வந்து சிறந்த சஃப் வந்து முன் சஃப், கடைசி சஃப் வந்து சிறப்பு இல்லாது. அதே மாதிரி வ ஹைரு சுஃபூஃபி நிசா ஆஹிருஹா வ ஷர்ருஹா அவ்வலுஹா. அதே நேரத்துல பெண்களுடைய சஃப்ல முதல் சஃப் தான் கெட்டது, கடைசி சஃப் தான் பெண்கள் சிறந்த சஃப் அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு பள்ளிவாசல்ல ஜமாத் தொழுகை நடத்தினாலும் ஆண்கள் முன் சஃப்புக்கு நிக்க பார்க்கணும், பின்னுக்கு போகக்கூடாது. பெண்கள் வந்து முன் சஃப்பை விட பின் சஃப்ல நிக்கிறவங்களுக்கு தான் சிறந்தது அப்படிங்கிறாங்க. இந்த ரெண்டு ஹதீதையும் எடுத்து வைத்து பார்க்கும்போது பெண்கள் பள்ளிவாசலுக்கு வந்தா அவங்களை தடுக்காதீங்கிறாங்கன்னு சொன்னால் பெண்களுக்கு ஜமாத் தொழுகை கடமை இல்லை. அதே மாதிரி அப்படியே பள்ளிக்கு வந்தாலும் பெண்கள் பின் சஃப்ல நிக்கணுங்கிறதுனால அந்த ஜமாத்து நடத்துறதா முன் சஃப்பு தான் நிக்கணும். பெண்கள் வந்து இமாமத்து செய்யணும்னா பெண்ணு முன்னுக்கு தானே நிக்கணும். அப்ப முன் சஃப்பு எல்லாம் சிறப்புக்குரியது இல்ல, பெண்களுடைய சஃப்புல சிறந்தது பின்னுக்கு நிக்கிறது தான் அப்படிங்கிறத வச்சு பார்க்கும்போது இந்த ஜமாத்து தொழுகைக்கு வந்து பெண்களுக்கு என்ன இல்ல, ஆசை ஊட்டல்ல, அது அவங்களுக்கு கடமை இல்லை அப்படிங்கிறத நாங்க புரிஞ்சு கொள்ளணும். இதுல வந்து அந்த கேள்வி ஏன் வருகிறதுன்னு சொன்னால், ஒரு ஜமாத் தொழுகை வந்து தனியா தொழுகிறதை விட இருபத்தி ஏழு மடங்கு நன்மை அதுக்கு இருக்குது அப்படிங்கிறதுனாலதான் அந்த என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அந்த கேள்வியை கேட்கிறாங்க. இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளை விட அறிஞ்சவர், அதுதான் அவர் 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 தான் அதை சொன்னவர்.
அப்படி ஒரு நன்மை பெண்களுக்கு அதிகமா கிடைக்கணும் அப்படின்னா நீங்க பெண்கள் தொலை தெரிஞ்சவங்க வீட்டுல ஜமாத் தொழுங்கன்னு சொல்லியிருக்கலாம். நபி அவர்களுடைய மனைவிமார்கள் அப்படி ஜமாத் தொழுகையை நடத்தி வச்சதாக எந்த ஹதீதுமே இல்லை. அப்படி எடுத்து நாங்க பார்க்கும்போது இந்த ஜமாத் தொழுகை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலேயே பெண்கள் பெண்களுக்கு தொழுவிச்சதாக நாம காண முடியாது அப்படிங்கிறத நாங்க காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த ஜமாத் தொழுகை சம்பந்தமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துல ஆசை ஊட்டப்படலைங்கிறத நாங்க தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். அதுக்கப்புறமா இன்னைக்கு இந்த ஜமாத் தொழுகை சம்பந்தமாக எடுத்து வைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், உம்மு வரக்கா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய ஒரு ஹதீஸ் தான். இந்த உம்மு வரக்கா பின் அப்துல்லா இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து நான் வந்து அல்லாஹ்வுடைய பாதையில ஷஹீத் ஆகணும், யுத்தத்துக்கு வரணும், நானும் ஷஹீத் ஆகணும் என்று ஆசைப்படுறேன், நான் வரட்டுமா அப்படி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட அனுமதி கேட்டதாக அவங்களுடைய வரலாறை வந்து சொல்லி காட்டுறாங்க. அது சம்பந்தமான ஒரு ஹதீதுல வந்து அபூ தாவூதுல வரக்கூடிய ஒரு ஹதீஸ், நூத்தி அறுபத்தி ஓராவது ஹதீதாக பதிவா இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். இந்த ஹதீதுல வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஸூருஹா ஃபி பைத்திஹா வ ஜஅல லஹா முஅத்தினன் யுஅத்தினு லஹா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு வரக்கா ரலியல்லாஹு தஆலா அவர்களை அவர்களுடைய வீட்டில போய் சந்திக்கக்கூடியவராகவும் இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு அதான் சொல்லக்கூடிய ஒரு முஅத்தினையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நியமித்திருந்தாங்க. வ அமரஹா அன் தஉம்ம அஹ்ல தாரிஹா, அந்த வீட்டில் உள்ள குடும்பத்தினர்களுக்கு அந்த பெண்ணை இமாமத்து செய்யுமாறும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏவி இருந்தாங்க. அப்துல் ரஹ்மான் என்கிறவர் என்ன சொல்றாரு அந்த அறிவிப்பாளர் வந்து, வஅன ரஅய்து முஅத்தினஹா ஷேகன் கபீரா, அந்த பெண்ணுக்கு நியமிக்கப்பட்ட அந்த முஅத்தின் வந்து ஒரு வயதான ஒருவராக இருந்ததை நான் கண்டேன் அப்படி என்று சொல்லி அந்த அறிவிப்பாளராக இருக்கக்கூடிய அப்துல் ரஹ்மான் என்கிறவர் வந்து என்ன செய்யறாரு, சொல்லி காட்டக்கூடிய இந்த செய்தியை நாங்க பார்க்கலாம். அப்ப இந்த செய்தியில உம்மு வரக்கா ரலியல்லாஹு தஆலா அவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க குடும்பத்துக்கு ஜமாத்து நடத்துமாறு ஏவினாங்க அப்படி என்று நாங்க அந்த செய்தியை நாங்க பார்க்கலாம். இந்த ஹதீது வந்து பல அறிவிப்பாளர்கள் வரிசையாக பல கிரந்தங்களை வந்தாலும் இந்த எல்லா கிரந்தங்களை எல்லாருமே வந்து இந்த வலீத் இப்னு ஜுமை என்கிறவரை தொட்டும் அவர் வந்து அப்துல் ரஹ்மான் இப்னு ஹல்லாத் என்கிறவரை தொட்டும் தான் அந்த ஹதீது வந்து அப்படியே பிரிஞ்சு போகுது. இந்த அப்துல் ரஹ்மான் இப்னு ஹல்லாத் என்கிறவரை பற்றி பார்த்தால் அவர் யார் என்றே தெரியாத ஒருத்தர், அவரை பற்றி எந்த குறிப்பும் இல்ல. இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, மஜ்ஹூலுல் ஹால், இவர் யார் என்று தெரியாது அப்படிங்கிறாங்க. ஏன்னா இந்த உம்மு வரக்கா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வந்து தொழுகை நடத்தினாங்க அப்படி என்று வரக்கூடிய எந்த ஹதீதுமே சரியான ஹதீது கிடையாது. அது ஒரு லைஃபான ஹதீதுங்கிறத நாங்க தெளிவாக புரிஞ்சு கொள்ளலாம். எனவே பெண்களுக்கு பெண்கள் இமாமத்து செய்ததாக வரக்கூடியது உம்மு வரக்கா ரலியல்லாஹு தஆலா ஹதீது. அந்த ஹதீது வந்து ஆதாரம் இல்லாத ஒரு ஹதீதுங்கிறத தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். அதாவது இதை வந்து ஒரு சிலர் வந்து எப்படி இந்த ஹதீதை வந்து எடுக்கிறாங்கன்னு சொன்னா, ஹதீது நம்பகம் இல்லாத நான் பல ரிவாயத்துக்கள் வாரதுனால அதை எடுக்கலாம்பாங்க. இது மார்க்கத்தினுடைய அடிப்படை தெரியாதவர்கள் பேசக்கூடிய ஒரு விடயம். ஏன்னா ஜமாத் தொழுகை என்பது ஒரு இபாதத், ஒரு வணக்கம். இந்த வணக்கம் என்பதுக்கு வந்து நஸ், தெளிவான நஸ்ஸை கொண்டுதான் அந்த வணக்கம் நிற்கும். மார்க்க விடயங்களை வந்து இபாதா என்கிறத ஒரு சரியான வஹி மூலமாக, ஒரு ஹதீது மூலமாக, ஒரு குர்ஆன் வசனத்தின் மூலமாக தான் எடுக்க முடியுமே தவிர, அந்த லைவானது சின்ன லைவ், கணக்க லைவுகள் சேர்ந்து ஒன்று ஒரு பலம் பெறுது, இப்படி எல்லாம் எடுக்க முடியாது. அது மாதிரி இந்த எஜூஸ் என்கிற ஒரு வார்த்தை, அனுமதி என்கிறது இபாதாவுல வந்து எடுக்க இயலாது. அதுல அனுமதி அப்படிங்கிற ஒன்று கிடையாது. சாப்பிடுறது, ஆஹ் திங்கிறது, உடுக்கிறது, அதுலதான் வந்து ஹராம் ஹலால் ஜாயிஸ்ங்கிறது வெறும். இபாதாவுல இந்த ஜாயிஸ் யஜூஸ் இதெல்லாம் என்ன செய்யாது, வராது. இது அடிப்படையில நம்ம மார்க்க அறிஞர்களாக படிக்கக்கூடிய மௌலிமார்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விடயம். எனவே இந்த வணக்கம் என்பது பெண்கள் தொழுகை நடத்துறங்கிற அந்த வணக்கத்தை வந்து இந்த பலவீனமான ஹதீதுகளை வச்சு எடுக்க முடியாதுங்கிறத நாங்க என்ன செய்யணும், தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடியதாக நாங்க இருக்கணும். அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னால், முஸ்தத்ரக்குல் ஹாக்கிமில இன்னொரு ஹதீஸ் ஒன்று வருது. முஸ்தத்ரக்குல் ஹாக்கிமில வரக்கூடிய அந்த ஹதீஸை பார்த்தால் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் துஅத்தினு வ துகீமு வ தஅம்மு நிசா வ தகூமு வஸ்தஹுன்ன. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பாங்கு சொல்லுவாங்க, காமத்து சொல்லுவாங்க, பெண்களுக்கு தொழுகை நடத்துவாங்க, பெண்களுடைய சஃப்ல அந்த முதல் சஃப்ல நடுவுல நின்று தொழுகை நடத்துவாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து முஸ்தத்ரக்குல் ஹாக்கிமில வருது. இந்த ஹதீது வந்து அந்த அறிவிப்பாளர் வந்து லைஸ்ங்கிற ஒருத்தர் வாரார். அன் லைசின் அன் அத்தா அன் ஆயிஷான்னு அந்த ஹதீது வரும். இந்த ரிவாயத்துக்கள் இன்னும் சில கிரந்தங்களையும் வருது. இந்த ரிவாயத்துல முஸ்தத்ரக்குல் ஹாக்கிமில லைஸ் வாரார். இந்த லைசுங்கிறவர் வந்து மஜ்ஹூல், அவர் யார் என்று தெரியாத ஒருத்தர் அப்படிங்கிறத இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் ஹதீஸ் கலை அறிஞர்களும் சொல்றாங்க. இந்த ஹதீது லைவான ஹதீது, இந்த ஹதீதும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு ஹதீது அப்படிங்கிறத நாங்க தெளிவாக புரிந்து கொள்ளணும். அதே மாதிரி இன்னொரு ரிவாயத்து ஒன்று வருது. அந்த ரிவாயத்துல வந்து ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ன ஆயிஷத அம்மத் நிஸ்வத்தன் ஃபில் மக்தூபதி ஃபஅம்மத்துஹுன்ன பைனஹுன்ன வஸ்தன். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெண்களுக்கு ஃபர்லு தொழுகை தொழுவிச்சாங்க, அவர்களுக்கு நடுவுல நின்று அந்த தொழுகையை நடத்தினாங்க அப்படிங்கிறது இப்னு அபி ஷைபாவுல வரக்கூடிய இன்னொரு ரிவாயத். இப்னு அபி ஷைபாவுல வரக்கூடிய இந்த ரிவாயத்தை வந்து எடுத்து பார்த்தால் இந்த ஹதீஸ் அறிவிப்பாளர்கள் எப்படி வரும்னு சொன்னால், ராய்த்தல் ராய்த்தல் ஹனஃபியாங்கிற ஒரு பெண்ணை தொட்டும் இந்த அது அறிவிப்பாளர் வந்து வரும். இது எப்படி வருதுன்னா, வக்கீங்கிற ஒருத்தர் வந்து சுஃபியான்ங்கிறவரிடம் கேட்கின்றார். சுஃபியான்ங்கிறவர் வந்து அபு ஹாசிம் மைசராவிடம் கேட்கின்றார். அபு ஹாசிம் வந்து அன் இம்ராத்தின் மின் கௌமிஹிம் அப்படிங்கிறார். அன் இம்ராத்தின் அந்த ஒரு பெண்ணுகிட்ட சொல்றாரு அப்படிங்கிறாங்க. இன்னொரு விதத்துல அந்த பெண் யாரு அப்படின்னு சொன்னா ராயிதா அல் ஹனஃபியான்னு வருது. இந்த ராயிதா அல் ஹனஃபியாங்கிறது வந்து மஜ்ஹுல் ஹால், யார் என்றே தெரியாத ஒரு ஆளு, தெரியல யார் என்று தெரியல அப்படி என்று அந்த ஹதீதையும் வந்து என்ன செய்ய முடியாது, எடுத்துக்க முடியாம இருக்கிறத நாங்க பார்க்கலாம். அதே மாதிரியாக உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வந்து தொழுகை நடத்தினதாக ஒரு ரிவாயத், அது முஸ்னத் அப்துல் ரசாக்ல வரக்கூடிய ஒரு ஹதீஸ். உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வந்து அசர் தொழுகை எங்களுக்கு நடுவுல நின்று தொழுவித்தாங்க, பெண்களுக்குள்ள நடுவுல நின்று எங்களுக்கு அசர் தொழுகை ஜமாத்தை தொழுவித்தாங்க அப்படி என்று அந்த அறிவிப்பாளரும் வருகிறது. அந்த அறிவிப்பாளர்ல வந்து அன் இம்ராத்தி மின் கௌமிஹி ஆஹ் ஹுஜைரா என்று சொல்லக்கூடிய யுகாலு லஹா ஹுஜைரா, அந்த கூட்டத்துல இம்ரா ஒரு பெண்ணை தொட்டும் இந்த ஹதீஸ் வருகிறது. அந்த பெண்ணு ஹுஜைரா என்று சொல்லப்படுது. அந்த ஹுஜைரா சொல்றாங்க உம்மு சலமா இப்படி செஞ்சாங்கன்னு சொல்றாங்க. அந்த பெண் யாருன்னு தேடி கிடைக்கல, அறிவிப்பாளர் வந்து அறிமுகம் இல்லாத ஒருத்தர். எனவே இந்த அறிவிப்பாளர்கள் எல்லாத்தையும் எடுத்து பார்த்தால் இது வந்து ஒரு நம்பகம் இல்லாத அறிவிப்பாளர்களாகவே இந்த அறிவிப்புகள் இருக்கிறத நாங்க பார்க்கலாம். அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தொழுததாக வந்தது, உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தொழுவித்ததாக வந்தது, அதே மாதிரி உம்மு வரக்கா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தொழுவித்ததாக வர்றது. இந்த மூன்று பெண்களும் வந்து தொழுகை நடத்தினதாக ஹதீதுகள் வருது. இந்த மூன்று ஹதீதுகளையும் மூன்று பெண்களும் தொழுவித்ததாக வரக்கூடிய ஒரு ஏழு எட்டு ரிவாயத்துக்கள். அந்த ஏழு எட்டு ரிவாயத்துக்கள் எல்லாமே நான் என்ன சொன்ன இவ்வளவு அறிவிப்பாளர்களை தொட்டும் தான் எல்லாமே வந்துகிட்டே இருக்குது. அப்ப இந்த அப்துல் ரஹ்மான்ங்கிறவர், லைஃபுங்கிறவர், தாயியா அல் ஹனஃபியாங்கிற பெண்ணு, அதே மாதிரி ஹுஜைராங்கிற பெண்ணு, இந்த அறிவிப்பாளர்கள் இருந்துதான் எல்லா ஹதீதுகளுமே அப்படியே என்ன செய்யுது, பிரிஞ்சு வருது. ஒட்டுமொத்த ஹதீஸும் லைவானதுதான், எது எதுவுமே வந்து ஆதாரமான அறிவிப்புகள் கிடையாது அப்படிங்கிறத நாங்க தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். அப்ப தொழுகை நடத்துறங்கிற ஒரு இபாதத்து, அந்த இபாதத்துக்கு நசான தெளிவான ஆதாரங்கள் இருக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துல பெண்களுக்கு வந்து பெண்களை தொழுவிக்கிறதுக்கு ரசூலுல்லாஹ் வழிகாட்டல, அவர் தொழுவிச்சதாக இல்ல, வரக்கூடிய ஹதீதுகள் லைவ். அதுக்கு பிறகு ஹலீஃபாக்கள் காலத்துல நடந்திருக்கான்னு பார்த்தா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னுக்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த ரமலான் காலத்து இரவு தொழுகையை வந்து பெண்களுக்கு தொழுவிக்கிறதுக்கு ஒரு ஆணைத்தான் ஏவுறாரு. தமீமுத்தாரிக்கும் உபை இப்னு கஅபுக்கும் வந்து ஆண்களுக்கு ஒருத்தரையும் பெண்களுக்கு ஒருத்தரையும் தொழுவிக்கிறதுக்கு அவர் நியமிக்கிறார். அப்ப பெண்களுக்கு பெண்களை தொழுவிங்க அப்படின்னு சொல்லல. ஏன்னா அந்த காலத்துல ஹாஃபிலாக்கள் இல்லையா, பெண்களை நல்ல குர்ஆனை மனநமிட்டவர்கள் இல்லையா, நிறைய இருந்தாங்க. ஆனா அவர்கள் ஹதீஸ்களை எல்லாம் அறிவிக்கக்கூடிய நிறைய பெண்கள் வந்து இருந்திருக்கிறாங்க. ஆனா தொழுகை நடத்துறதுக்கு முடியாதுங்கிறதுனால செய்யல இப்படிங்கிறத நாங்க தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். இந்த சர்ச்சை இன்னைக்கு ஒன்பது வருஷத்துக்கு முன்னால அமெரிக்காவுல ஒரு பெண் ஜும்மா நடத்தி தொழுவிச்சதுனால பரபரப்பா போச்சு. அப்ப அந்த பெண்ணு வந்து இமாமத்து செஞ்சு ஜும்மா நடத்தணும்னா எப்படி நீங்க செய்யலாம் அப்படின்னா என்ன தடை இருக்குது, நாங்களும் மனுஷன் தானே, எல்லாருக்கும் பொதுவா தானே ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு அவங்க கேட்டாங்க. அப்ப இந்த பிதத்தான கருத்துக்களை சொல்லக்கூடிய மார்க்கத்துல வந்து சரியான தெளிவான ஹதீதுகளை எடுத்து நிற்க முடியாத சில வழிகேடர்களாக இருக்கக்கூடிய சில இமாம்கள் அந்த அமெரிக்காவில் நடந்த அந்த ஜும்மா பிரசங்கத்தை சரி கண்டு பெண்கள் தொழுகை நடத்தலாங்கிறதுக்கு இந்த ஹதீதுகளை எல்லாம் தூக்கி வச்சு அப்ப பத்துவா கொடுத்திருந்தாங்க. அப்பவே இதுக்கு பதில் கொடுக்கப்பட்டாச்சு. குர்ஆனை நல்லா ஓதின மௌலவியாக்கள் இருக்கக்கூடிய வீடுகள்ல மௌலவி இல்லாம இருக்கும், அந்த வீட்டுல ஒரு பொம்பளை தான் மௌலவியா, எங்களுக்கு இவ தராவி தொழுகை நடத்தலாமா அப்படின்னு கேள்விகள் வந்ததுனால ரெண்டாவது தடவை இது திரும்ப விளங்கப்படுத்த வேண்டியதா போச்சு. எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எப்படித்தான் ஒரு நெருக்கடி வந்தாலும் மார்க்கத்தில் இல்லாத கொண்டு நாம அமல் செய்ய முடியாது. ஆண்கள் தான் இமாமத்து செய்வாங்க, ஆண்கள் தான் தொழுகை நடத்துவாங்க. நிறைய ஓத தெரிந்தாலும் பெண்ணு இமாமத்து செய்ய முடியாது, அவங்க பெண்ணுக்கு தான் நிற்பாங்க. ஆண்களுக்குள்ள கிராத்து நல்லா ஓத தெரிந்தவங்க, குர்ஆன் தெரிந்தவங்க இமாமத்து செய்வாங்கிறத நாங்க தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். இது அல்லாஹ்வுடைய மார்க்கம். மார்க்கத்தை வந்து யாரும் சொந்த கருத்துக்களையும் அபிப்பிராயங்களையும் சொல்ல முடியாது, உள்ளத்தை உள்ளபடி சொல்லி இருக்கிறோம். எனவே நியாயமாக நாம் சிந்தித்து பார்த்தால் ஆதாரபூர்வமான ஹதீதுகள் எதுவும் இல்லாதனால இந்த சட்டத்திட்டங்களை நாங்கள் தெளிவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஈமானோடு வாழ வைத்து ஈமானோடு மரணிக்க செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.